Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்டான kumbakonamkadappa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரில் 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இது கூடவே நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே 2 கப் அளவு தண்ணியும் சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் மீடியம் ஹீட்டில் 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 4 விசிலுக்கு அப்புறமா ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. பருப்பு எல்லாமே குக்கர்லேயே இருக்கட்டும். இப்போ இருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சோ இல்லைன்னா ஒரு மத்து வச்சோ நல்லா மசிச்சு தனியாக வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு எல்லாமே கொஞ்சமாக மசிச்சு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 இன்ச் அளவு இஞ்சி, 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவு கசகசா, 1 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இது கூடவே பிரியாணி இலை, பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அன்னாசி பூ, கூடவே 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை எடுத்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கணும். கூடவே இந்த கடப்பாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறோம்ல பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி மசிச்சுட்டு சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 2 கப் அளவு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக திக்காயிடும். இது நல்லா சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். மீடியம் ஹீட்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி இது நல்லா கொதித்து வரும்போது இது கூட லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு பாதி லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பர் டேஸ்ட்டான கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இந்த கடப்பா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.